அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது இறைவன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பதுதான். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்வி, கடவுள் எங்கே இருக்கிறார், அவர் எப்படி இருக்கிறார் என்பதுதான். அதற்கான தெளிவு இந்த பதிவில் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். கடவுள் எப்படி இருப்பார் என்று கேட்பவர்க்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூறிய பதிலை இங்கே பதிவு செய்கிறேன். நட்சத்திரம் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பகலிலே பார்க்கிற ஒருவருக்கு நட்சத்திரம் தெரியாது. சூரியன் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இரவிலே பார்த்தால் சூரியன் தோன்றாது. இரவிலே சூரியனை தேடி தவறாக சூரியன் என்பதே இல்லை என சொல்வது எவ்வளவு அவசர புத்தியோ அவ்வளவு அவசர புத்திதான் தனக்கு நேரில் தெரியாதது அத்தனையும் இல்லை என்று சொல்வதும். எல்லாம் எல்லாருக்கும் தெரிகிற நிலையில் அமைந்தது அல்ல உலகம். உதாரணமாக நம்முடைய சரீரத்தையே நாம் பார்த்து கொள்வோமானால் சரீரத்தில் இருக்கின்ற கை கால் முதலியவை நம்மால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் கண்களை பார்க்க வேண்டும் என விரும்பினால் பார்க்க முடியுமா? முடியாது. அதற்காக ஒருவன் அவசரப்பட்டு என் கையை பார்த்தேன், இதோ இருக்கிறது, ஆகையால் எனக்கு கை உண்டு. என் காலை பார்த்தேன், இதோ இருக்கிறது, ஆகையால் எனக்கு கால் உண்டு. நான் என் கண்களை பார்க்க நினைக்கிறேன், அது தெரியவில்லை, ஆகையால் எனக்கு கண் இல்லை என்று பேசலாமா? அது தவறு. கண்ணாடியில் பார்த்தால் கண்களின் பிம்பம் தெரியும். அதை போலத்தான் விக்கிரகங்கள் கடவுளின் பிம்பமாக இருக்கிறது. இதோ இங்கு ரோஜாப்பூ மாலை இருக்கிறது. இது என்ன பூ என கேட்டால் அதன் பெயரை சொல்லலாம். நிறத்தை கேட்டால் நிறத்தையும் சொல்லலாம். இது எந்த இடத்தில் கிடைக்கும் எனவும் சொல்லிவிடலாம். ஆனால் அதன் வாசம் எப்படி இருக்கும் என கேட்டால் முகர்ந்து பார் என்றுதான் சொல்ல முடியும். கடவுள் எப்படி இருப்பார் என்று கேட்டால் உணர்ந்து பார் என்றுதான் சொல்ல முடியும். இறைவன் காற்றைப் போல, நல்ல நறுமணத்தைப் போல எங்கும் வியாபித்திருப்பவன். நாம் பார்ப்பது பார்க்காதது அனைத்திலும் அவன் இருக்கத்தான் செய்கிறான். ஆண்டவனை உணர்வோமாக, அவன் அருளை பெறுவோமாக. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது BakthiStoriesByHari என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.